ஓம் சக்தி. பெண்கள் கடமை. ஒரு பெண் பத்து பேரையாவது ஆன்மீகத்தில் ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறு பத்து பேரை திருப்ப முடியாமல் போனாலும் ஒருவரையாவது திருத்த முயல வேண்டும். பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு வைத்துக்கொண்டு தொண்டு செய்து வருவதால் தான் அவர்களின் பிள்ளைகளும் காப்பாற்றப்படுகிறார்கள். பெண்கள் சமுதாயத்தை அழிக்க காத்திருக்கிறார்கள். எப்போது இங்கே அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தேனோ அப்போதிலிருந்து தான் பெண்களுக்கு எல்லாத்துறையிலும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.